மேஷராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். ஆனால் புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது. மாலையில் குடும்பத்துடன் தெய்வ வழிபாடு செய்வீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல இருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சிப்படி செயல்படும் நாள். வாழ்வை முழுமையாக அனுபவிக்க வெளியில் செல்லும்போது உங்களுக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்கள் தந்தையிடமிருந்து எந்த ஒரு ஆலோசனையும் இன்று தொழில்துறையில் உங்களுக்கு பயனளிக்கும். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்க செய்யும். காதல் வசப்பட்டுள்ள இருவரடையும் சந்தோஷம்தான் இந்த உலகின் பேரின்பம். ஆம், நீங்கள்தான் அந்த அதிர்ஷ்டக்காரர். உங்கள் தொழில் வளத்தை மேம்படுத்த தொழில் திறமையை பயன்படுத்துங்கள். உங்கள் துறையில் வரம்பில்லாத வெற்றியை பெறப்போகிறீர்கள். உங்கள் கை ஓங்க எல்லா திறமைகளையும் பயன்படுத்துங்கள். பிறருக்கு உதவி செய்வதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் செலவிடுங்கள். உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் ஈடுபாடு காட்டாதீர்கள். தொடர்ச்சியான ஒப்புதல் இல்லாத நிலையால் பிரச்சனை ஏற்படும். உங்கள் துணைவருடன் ஒத்துப்போக ரொம்பவும் கஷ்டப்படுவீர்கள். அஸ்வினி, நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எடுத்த வேலைகளில் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பரணி, நினைத்ததை நடத்தி ஆதாயம் காண்பீர். பண நெருக்கடி விலகும். வெளிவட்டாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். கார்த்திகை ஒன்று, உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். பெரிய மனிதர் ஆதரவு கிடைக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சந்திராஷ்டமம் நீடிப்பதால் சந்தேகப்படுவதை முதலில் இருத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டி வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் கவனமுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். பரந்த மனமுள்ளவராக நல்லவற்றை பார்ப்பவராக இருங்கள். உங்களை நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள் நம்பிக்கை மற்றும் ஆசைகளை நிறைவேற்றும் கதவை திறப்பவையாக இருக்கும். பணம் உங்களுக்கு முக்கியம். ஆனால் உங்கள் உறவுகளை கெடுக்கும் அளவிற்கு பணத்தை பற்றி அவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டாம். குழந்தையின் படிப்பை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இவை தற்காலிகமானவை. காலப்போக்கில் இவை மறைந்துவிடும். பயணம் ரொமான்டிக் தொடர்பை வளர்க்கும். தொழில் ரீதியாக வேலையில் பொறுப்பு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் மக்களுடன் பேசும் உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். இதை செய்வதை தவிர்க்க வேண்டும். உங்கள் பெற்றோர்கள் உங்கள் துணையை இன்று ஆசீர்வதிப்பார்கள். இதனால் உங்கள் திருமண வாழ்வும் மேலும் சிறப்படையும்.
கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு தடை விலகும் நாள். வேலைகளில் இன்று காலை வரை இழுபறி இருக்கும். நெருக்கடிக்கு ஆளாவீர். அதன்பின் நிம்மதி உண்டாகும். ரோகிணி மனக்குழப்பம் விலகும். விருப்பம் எளிதாக நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருவாய் வரும். நேற்றைய நெருக்கடி நீங்கும். உழைப்பாளருக்கு வேலைச்சுமை குறையும்.
மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் சிறு சங்கடம் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துவிடவும். வெளியில் செல்லும்போது கொண்டு செல்லும் பொருள்களை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். கடினமான காரியத்தையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். தாய் வழியில் மதிப்பு கூடும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாகத் திறமை வெளிப்படும். சாதிக்கும் நாள். உயர்நிலையில் இருப்பவரை சந்திக்கும்போது பதற்றமாகி நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். பிசினஸுக்கு முதலீட்டைப் போல நல்ல ஆரோக்கியம் இருப்பதும் முக்கியம். அனைத்து வாக்குறுதிகளும் நிதி பரிவர்த்தனைகளும் கவனமாக கையாளப்பட வேண்டும். இன்று குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைப்பதால் நீங்கள் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். பெண் நண்பரிடம் கீழ்த்தரமாக நடந்து கொள்ள வேண்டாம். தொழிலில் நிபுணத்துவத்துக்கு சோதனை ஏற்படும். விரும்பிய ரிசல்ட்டை பெறுவதற்கு முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். நாளின் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம். ஆனால் நாள் முன்னேறும்போது நீங்கள் நல்ல முடிவுகளை பெறத் தொடங்குவீர்கள். நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். மேலும் நெருங்கிய ஒருவரை சந்திப்பதன் மூலம் இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். தினசரி தேவைகளை கவனிக்கத் தவறியதால் இன்று மன அழுத்தம் ஏற்படும். அது உணவு, சுத்தம் செய்து, வீட்டு வேலை போன்ற விஷயமாகவும் இருக்கலாம். மிருகசீரம் மூன்று நான்கு விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். காலை வரை வேலை நடக்கும். அதன்பின் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் மனக்குழப்பம் தோன்றும். திருவாதிரை வியாபாரத்தில் முழு கவனத்தையும் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த வரவு தள்ளிப்போகும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று வேலை பார்க்கும் இடத்தில் எதிர்பாராத சங்கடம் ஏற்படும். உழைப்பாளருக்கு வேலை பளு அதிகரிக்கும். வாகன பயணத்தில் நிதானம் தேவை.
கடகம். கடகராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். நண்பர்களிடம் கேட்ட உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி செயல்பட்டு விற்பனையை அதிகரிப்பார்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. பழைய உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களின் புதிய முயற்சி அதிகாரிகள் பாராட்டுவார். தொட்டது துலங்கும் நாள். நீண்ட காலமாக அனுபவித்து வந்த டென்ஷன்களிலிருந்து விடுபடுவீர்கள். அவற்றிலிருந்து நிரந்தரமாக விடுபட வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரம் இது.
இன்று வீட்டில் சின்ன சின்ன பொருட்களால் உங்கள் பணம் செலவாகக்கூடும். இதனால் நீங்கள் மனதளவில் பாதிக்கப்படுவீர்கள். வீட்டு வாழ்க்கை அமைதியாகவும் வணங்கத்தக்கதாகவும் இருக்கும். இன்று நண்பர் பக்கத்தில் இல்லாததால் அதன் அருமையை உணர்வீர்கள். நீண்ட கால பலன்கள் தரும் ப்ராஜெக்டுகளில் வேலை செய்யுங்கள். தொழில்துறையில் உங்கள் வேலையில் இடையூறு காரணமாக இன்று மலை உங்கள் விலைமதிப்பற்ற நேரம் சேதப்படும். உங்கள் களிப்பான திருமண வாழ்வில் இன்று மிக அழகான நாள். புனர்பூசம் நான்கு. அவசரத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டிய நாள். பணவரவு திருப்தி தரும். உங்கள் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. பூசம். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உடல்நிலை சீராகும். ஆயில்யம். உங்கள் முயற்சியில் லாபம் உண்டாகும். எதிரி தொல்லை விலகும். வியாபார போட்டியாளர் சமாதானம் பேசுவர். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும்.
சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகளை எளிதில் முறியடிப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பர். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். மன அழுத்தத்தை வெற்றி கொள்வதற்கு ஆன்மீகம்தான் சிறந்தது என்பதால் ஆன்மீக உதவியை நாட வேண்டிய நேரம் இது. தியானமும் யோகாவும் உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். யாரிடமிருந்தும் கடன் வாங்கியவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கடனை திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கும். இது பொருளாதார நிலைமையை கொஞ்சம் பலவீனப்படுத்தும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத பரிசுகளும் அன்பளிப்புகளும் வரும். காதலுக்கு உரியவர் வெறுத்தாலும் உங்கள் காதலை காட்டுங்கள். போட்டி வரும்போது வேலைக்கான அட்டவணை கடுமையாக இருக்கும். உங்கள் விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும்போது சிரிப்பு நிறைந்த நாள். உங்கள் துணையை நீங்கள் இன்று தவறாக நினைக்கக்கூடும். இதனால் நீங்கள் அப்செட்டாக இருப்பீர்கள். மகம். சாதகமான நாள். இழுபறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த தகவல் வரும். பூரம். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் மறையும். உற்சாகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். உத்திரம் ஒன்று. எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். கையில் பணப்புழக்கம் இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே,
பணவரவு திருப்தி தரும். பிள்ளைகளின் உடல் நலனில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். மனதில் அடிக்கடி குழப்பங்கள் ஏற்படும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். ஆனால் லாபம் எதிர்பார்த்தபடி இருப்பது மகிழ்ச்சி தரும். தடைகளைக் கண்டு தளரமாட்டீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். போராடி வெல்லும் நாள். ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் பயணம் கடினமாக மன அழுத்தம் தருவதாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக புதிய வருமான வாய்ப்புகள் அமையும். பள்ளிக்கூட ப்ராஜெக்டுகள் பற்றி இளையவர்கள் சில அறிவுரை கேட்கலாம். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் இதுவரை ஆபீஸில் உங்கள் எதிரியாக நினைத்த ஒருவர் உண்மையில் உங்கள் நலம் விரும்பி என்பதை தெரிந்து கொள்வீர்கள். இன்று இந்த ராசிக்காரர் சில மாணவர்கள் மடிக்கணினி அல்லது டிவி படம் பார்த்து விலைமதிப்பற்ற நேரத்தை வீணடிப்பார்கள். ரொமான்டிக் பாடல்கள், மனம் வீசும் மெழுகுவத்திகள், உற்சாக பானம் என இன்று நாள் முழுவதும் உங்கள் துணையுடன் இன்பம்தான். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு. கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முயற்சியில் எதிர்பாராத தடை ஏற்படும். நினைத்ததை சாதிப்பீர். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அஸ்தம். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். எதிர்பார்த்த பணம் வரும். சித்திரை ஒன்று இரண்டு. வியாபாரிகள் தங்களிடம் பணிபுரிவோரை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தினர் ஒத்துழைப்பால் வேலை நடக்கும்.
துலாம். துளாராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தாயின் உடல் நலனில் கவனம் செலுத்தவும். புதிய முயற்சிகளில் நன்கு சிந்தித்து ஈடுபடவும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். ஒவ்வொருவரும் சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள். அதில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கலாம். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய செலவில் ஊதாரித்தனம் செய்யாதிருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பொருத்தமான நாள். ரொமான்டிக் மனநிலையில் திடீர் மாற்றம் மிகவும் அப்செட் ஆக்கும். வேலை ஊதியத்துடன் தொடர்புடையவர்கள் இன்று துறையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் தவறு செய்ய விரும்பாவிட்டாலும் உங்கள் மூத்தவர்களின் சுமைகளை நீங்கள் தாங்க வேண்டியிருக்கும். வணிகர்களுக்கு நாள் சாதாரணமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செமினார்களும் கண்காட்சிகளும் உங்களுக்கு புதிய அறிவையும் தொடர்புகளையும் அளிக்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள குழப்பங்களை காரணம் காட்டி இன்று உங்கள் துணை சண்டையிடக்கூடும்.
சித்திரை மூன்று நான்கு. நெருக்கடி நீங்கும் நாள். முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும். உதவி புரிவதாக சொன்னவர் தேடி வருவார். சுவாதி. வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். திடீர் பயணம் ஏற்படும். செயல்கள் லாபமாகும். பணவரவு திருப்தி தரும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று. நீங்கள் ஈடுபடும் வேலையில் லாபம் உண்டாகும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவு கிடைக்கும். மனக்குழப்பம் விலகும். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். உறவினர்களால் காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்தாலும் பணியாளர்களால் திடீர் செலவுகளும் ஏற்படும். இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்றப்பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. மாற்றம் ஏற்படும் நாள். மாலையில் நண்பர்களுடன் இருப்பது ஆனந்தமானது. ஆனால் அதிகம் சாப்பிட்டால் மறுநாள் காலை வயிற்றுக் கோளாறு வரும் என்பதில் கவனமாக இருக்கவும். சிலருக்கு பயணம் அலைச்சல் மிக்கதாகவும் மன அழுத்தம் ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். ஆனால் பண அளவில் ஈடாக இருக்கும். பேர குழந்தைகள் மிகுந்த ஆனந்தத்துக்கு காரணமாக இருப்பார்கள். காதல் விவகாரங்களில் நிர்பந்தம் செய்வதை தவிர்த்திடுங்கள். நேர்மையானவராகவும் அணுகுமுறையில் உறுதியாகவும் இருங்கள். உங்களின் உறுதிப்பாடு கவனிக்கப்படும். உங்கள் திறமைகளும் கவனிக்கப்படும். இன்று உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை நெருங்க முயற்சிப்பார்கள். ஆனால் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க நீங்கள் தனிமையில் நேரத்தை செலவிட விரும்புகிறீர்கள். ஒரு உறவினர், நண்பர் அல்லது அண்டை வீட்டாரால் இன்று உங்கள் திருமண வாழ்வில் டென்ஷன் ஏற்படக்கூடும். விசாகம் நான்கு. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்த்த வரவு வரும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். செல்வாக்கு உயரும். அனுஷம். எடுக்கும் வேலை லாபமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். கேட்டை. புதிய முயற்சி லாபம் தரும். உழைப்பைக்கேற்ற வருமானம் வரும். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடி தோன்றும்.
தனுசு. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல வாய்ப்புகள் எதிர்ப்படும் நாளாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் கேட்ட உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக கிடைக்கும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் சில வேலைகளை நீங்களே முன்னின்று முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயப்படும்படி பேசாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். வியாபாரத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும்.
உத்தியோகத்தில் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் சிக்குவீர்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள். உங்களின் கடுமையான நடத்தையால் நண்பருக்கு சில பிரச்சனை ஏற்படலாம். உங்கள் மனைவியுடன் சேர்ந்து நீங்கள் எதிர்காலத்திற்கான பொருளாதார திட்டத்தை உருவாக்கலாம். மேலும் இந்த திட்டமும் வெற்றிகரமாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுடன் வாழ்பவர் உங்களுடன் மிக்க மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார். அவரை திருப்திப்படுத்த நீங்கள் என்ன செய்தாலும் மகிழ்ந்திட மாட்டார். மாலை நேரத்திற்கு ஸ்பெஷலாக ஏதாவது திட்டமிடுங்கள். முடிந்தவரை அதை ரொமான்டிக்காக ஆக்குங்கள். வேலையில் கவனம் செலுத்தினால் வெற்றியும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் முந்தைய காலங்களில் பணித்துறையில் பல வேலைகள் முடிக்கப்படாமல் பாதியில் வித்திருப்பதால் அதன் விளைவு இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்திலும் பணித்துறையில் வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் திருமணம் இன்று மிகச் சிறந்த நிலையை அடையும். மூலம். உங்கள் நிலை உயரும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். எடுக்கும் முயற்சி வெற்றியடையும். வரவு அதிகரிக்கும். பூராடம். மனக்குழப்பம் விலகும். வியாபாரத்தில் தோன்றிய பிரச்சனை தீரும். வருமானம் அதிகரிக்கும். விருப்பம் பூர்த்தியாகும். உத்திராடம் ஒன்று. நேற்றைய எண்ணம் நிறைவேறும். குடும்பத்தினர் விருப்பமறிந்து நிறைவேற்றுவீர். உறவினர் ஆதரவு கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். தாய்வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். அவர்கள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கித் தருவீர்கள். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்றாலும் சமாளித்து விடுவீர்கள். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படும் நாள். வெளிப்படையான பயமற்ற கருத்துகள் உங்கள் நண்பரின் தற்பெருமையை காயப்படுத்தும். இன்றும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். அதை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் கடனாளியிடமிருந்து பணத்தை எப்போது திருப்பித் தருவார் என்பதை எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக் கொள்ளுங்கள். அதிக சக்தியும் அதீத உற்சாகமும் சாதகமான ரிசல்ட்டுகளை கொண்டு வந்து வீட்டில் டென்ஷனை குறைக்கும். ரொமான்டிக் உறவு இன்று பாதிக்கப்படும். எந்த புதிய கூட்டு முயற்சிகள் மற்றும் பார்ட்னர்ஷிப்புகளில் கையெழுத்திடாமல் தள்ளியிருங்கள். இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலகக் கூட்டத்தில் எங்காவது தொலைந்து விட்டதாக நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் ஆளுமையை மதிப்பிடுங்கள். உங்கள் துணை தன் நண்பர்களுடன் பிஸியாக இருக்கக்கூடும். இதனால் உங்களுக்கு கோபம் ஏற்படலாம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு. அலைச்சல் அதிகரிக்கும் நாள். செயல்களில் சங்கடமும் தடைகளும் தோன்றும். வரவை விட செலவு அதிகரிக்கும்.
திருவோணம். காலை வரை வேலைகளில் நெருக்கடி இருந்தாலும் அதன் பிறகு முன்னேற்றம் உண்டாகும். நினைத்தது நிறைவேறும். வெளியூர் பயணத்தில் நிதானம் அவசியம். அவிட்டம் ஒன்று இரண்டு. திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. அடுத்தவரை நம்பி எந்த வேலையிலும் இன்று இறங்க வேண்டாம். வாகன பயணத்தில் கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, இன்று சாதிக்கும் நாளாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வாழ்க்கை துணை உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். செலவுகள் அதிகரிப்பதால் கையிருப்பு கரைவதுடன் சிலருக்கு கடன் வாங்கவும் நேரிடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடும் நாள். கடந்த காலத்தை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தால் உங்கள் வெறுப்புணர்ச்சி ஆரோக்கியத்தை கெடுக்கும். முடிந்தவரையில் ரிலாக்ஸ் செய்து கொள்ளுங்கள். இன்று முதலீட்டை சேர்த்து நிலுவையிலுள்ள கடன்களை வசூலிக்கலாம் அல்லது புதிய திட்டங்களில் வேலை பார்க்க பணம் கேட்கலாம். அலுவலக வேலையில் அதிக ஈடுபாடு காட்டுவதால் உங்கள் துணைவருடனான உறவு பாதிக்கப்படலாம். காதலில் ஏமாற்றம் வரலாம். ஆனால் காதலர்கள் எப்போதும் புகழ்ச்சிக்கு மயங்குபவர்கள் என்பதால் மனமுடைய வேண்டாம். பார்ட்னரை கையாள்வது கஷ்டமாக இருக்கும். ஆன்மீக தலைவர் அல்லது ஒரு மூத்தவர் வழிகாட்டுதல் தருவார். உங்கள் துணை உங்கள் மேல் அக்கறை காட்டுவதில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் நாளின் முடிவில் உங்களுக்காக அவர் ஏதோ பிளான் செய்து வருகிறார் என தெரியவரும். அவிட்டம் மூன்று நான்கு. காலை வரை உங்கள் வேலைகளில் எதிர்பார்த்த லாபம் வரும். அதன் பிறகு திடீர் செலவு ஏற்படும். கையிருப்பு கரையும். சதயம். வரவு செலவில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று. போட்டியாளரால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். நண்பர்கள் உதவியால் எடுத்த வேலை நடக்கும்.
மீனம். மீனராசி அன்பர்களே, அனுகூலமான நாளாக இருக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியக்கூடும். தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதரர் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரம் தள்ளைக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். சாதிக்கும் நாள்.
உங்கள் வெறுப்பை கொள்வதற்கு நல்லிணக்கமான இயல்பை உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஏனெனில் அது அன்பை விட அதிக சக்தி வாய்ந்தது, உடலை மிக மோசமாக பாதிக்கக்கூடியது. நல்லதை விட கெட்டதுதான் வேகமாக வெற்றி பெறும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். மாலையில் மூவி தியேட்டர் அல்லது டின்னரின் போது உங்களை ரிலாக்ஸாக மற்றும் அற்புதமான மனநிலையில் வைத்திருக்க வாழ்க்கை துணைவர் விரும்புவார். இந்த நாள் உங்களுக்கு ரோஜாக்களின் நறுமணத்தை வழங்கும். காதலின் அற்புதத்தை உணர்ந்து மகிழுங்கள். காலம் பொன் போன்றது என்பதை நீங்கள் நம்பினால் அதிகபட்ச உயரமான இலக்கை எட்டுவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். பயணமும் கல்விக்கான முயற்சிகளும் உங்கள் விழிப்பு நிலையை மேம்படுத்தும். உங்கள் அருமையான துணையின் அன்பான அரவணைப்பை இன்று உணர்வீர்கள். பூரட்டாதி நான்கு, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். உத்திரட்டாதி, பிறரை அனுசரித்து சென்று வேலைகளை முடித்துக் கொள்வீர். பண நெருக்கடி நீங்கும், விருப்பம் பூர்த்தியாகும். ரேவதி, வியாபாரத்தை விரிவு செய்வீர். தொழிலாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும், சேமிப்பு உயரும்.